ஹாய். பர்சனலாக வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. எல்லாருமே வந்து எனக்காக நிறைய விஷ் பண்ணாங்க. இன்ஸ்டாவிலும் சரி, பர்சனலாகவும் சரி. நிறைய ஃபேமிலிஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நியூ சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you. என்னுடைய வந்து வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு தெரியும் நான் என்ன மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லியும் நீங்களே சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். சரி, ஓகே. பர்சனலாகவும் சரிங்க, இன்ஸ்டாவில் கேட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு இன்னும் 1 வீக் தான் delivery இருக்குது. ஸோ வந்து உங்களோட ஹாஸ்பிட்டல் போகிறப்ப லாஸ்ட்டாக என்ன சாப்பிட்டு போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்லோட் பண்ண சொன்னாங்க, வீடியோஸ் கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொன்னேன். பட் வந்து ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் கேட்கவே ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் எனக்கு 1 வீக்கில் வந்து delivery இருக்குது, ஸோ பர்சனலாக சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். த்ரோட் வந்து இன்ஃபெக்ஷனாக தான் இருக்குது. ஸோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா பர்சனலாகவே வந்து வாக்கிங் வந்து போங்க, 1 ஹவர் போங்க மேக்ஸிமம். அதுக்கப்புறம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் வந்து ஒரு கண்டினியூவாக பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்தாச்சும் ப்ளீஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்தியன் டாய்லெட் வந்து இருந்துச்சு அப்படின்னா இந்த டைம்லாம் வந்து அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். வெஸ்டர்ன் வந்து அதுக்கப்புறம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்குறேன்னா, நீங்கள் உட்காந்து எந்திரிக்கும் போது அந்த கர்ப்பப்பை ஓப்பன் ஆகிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதுவும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் வந்து கஷாயம் வந்து மறக்காமல் டெய்லியும் குடிங்க. அதுவும் வெண்ணெய் போட்டு குடிங்க, குடிக்காமல் மட்டும் இருந்துடாதீங்க. அப்புறம் வேறு என்ன சொல்லணும், விளக்கெண்ணெய் வந்து வயிற்றுக்கு போடுறது அது ஸ்டாப் பண்ணாதீங்க. 7 மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ 7 மந்த்தில் உங்களுக்கு நடந்துகிட்ருக்குன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். முக்கியமாக வந்து வெண்ணெய் வந்து அதிகமாக சாப்பிடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து பெயின் வந்துருச்சு அப்படின்னா, நீங்கள் இப்போது ஹாஸ்பிட்டல் போக போகிறீங்க அப்படின்னா ஆம்லேட் சாப்பிட்டுட்டு போங்க. அது என்னங்க்கா அது ஆம்லேட் சாப்பிட சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆமாங்க, என்ன எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். விளக்கெண்ணெய் ஆம்லேட். விளக்கெண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஆம்லேட் வந்து உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் எப்பவும் போல் ஆம்லேட் ஊற்றுற மாதிரி தோசை தவாவில் வந்து ஊற்றிக்கோங்க. பட் வந்து பெப்பர் தான் போடணும், சால்ட்டு வந்து ஆட் பண்ணக்கூடாது. டபுள் சைடு திருப்பி போட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போகிற டைமில் வந்து நல்லா சூடாக அப்படியே சாப்பிட்ருங்க. சூடாக சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து பெருசாக அந்த விளக்கெண்ணையோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ வந்து சாப்பிடுங்க. பர்சனலாக சீரியஸாகவே சொல்கிறேன், நல்லா சூப்பர் ரிசல்ட்டுங்க.
என் ஃபஸ்ட்டு பேபிக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லாத்துக்கும் உடம்பாக்கு வேறு அப்போல்லாம் நிறைய பேர் சொல்லலாம். பட் வந்து பெரியவங்க சொல்கிறதுலாம் வந்து சீரியஸாகவே அது எல்லாத்துக்கும் சக்ஸஸ் தான் ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும். இதை நான் சாப்பிட்டுட்டு போனேன், எனக்கு பெயினே இல்லைங்க. நான் சாப்பிட்டுட்டு போனேன். அங்கே போயிட்டு ஜெல் வச்சாங்க. அப்புறம்தான் எனக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட் வந்து குளுக்கோஸ் போட்டு அந்த பிரசவ வார்டுக்கு கூட்டிகிட்டு போய் 3/4 மணி நேரத்துலேயே பிறந்துட்டான். அது ஈஸியாக பிறந்தான். ஸோ வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு 4-5 பேர்த்துக்காவது வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருப்பீங்க, சிரிக்கலாம், இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நானாக ஒன்று வந்து போய் கேதர் பண்ணி அப்போல்லாம் இல்லை. இதெல்லாம் நம்ம பாட்டி, நமக்கு தெரிஞ்சவங்க, அப்புறம் யூடியூப்பில் அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தது, இதெல்லாம் வச்சு தான் நானும் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்காங்கல்ல பாட்டிங்கெல்லாம், அவங்கவுங்க 1-2 சொல்கிறது இப்படிலாம் கேதர் பண்ணி தான். பட் நான் பர்சனலாக எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு, எது ஒர்க் அவுட் ஆச்சோ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் வந்து நார்மல் டெலிவரியோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஃபேமிலி பிளானிங் வந்து பண்ணியிருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம், ஒரு ஒன் மந்த்தாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வீட்டுக்கு போகிறது, அத்தை வீட்டுக்கு போகிறது, அம்மா வீட்டுக்கு போகிறது, அங்கே இருக்கிற வந்து சின்ன சின்ன நம்ம வீட்டில் செய்கிற அவங்களோட சாங்கியம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. ரொம்ப அறுக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ஆம்லேட் முட்டை தாங்க நான் ஃபைனலாக சாப்பிட்டுட்டு போனேன். நீங்கள் அதை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே ரொம்ப thank you. இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளீஸ் இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.